Arivuchudar பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்முடன் இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், திராவிடர் இயக்க தமிழர் பேரவையினுடைய துணை பொதுச் செயலாளர், திராவிட முன்னேற்றக் கழக வழக்குரைஞர் திரு ராம வைரமுத்து அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இன்று உச்சநீதிமன்றத்தில் kejrival அவருடைய பிணை வழக்கு வந்தபோது அவருக்கு இடைக்கால பிணை கொடுத்துருக்காங்க. அதை பற்றிய உங்களது பார்வை?
அதாவது இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் ஏறத்தாழ அமலுக்கு வர இருந்த நிலையில வந்து அரவிந்த் kejrival வந்து அந்த டெல்லி மதுபான கொள்கை வழக்கின் தொடர்புடையவராக சொல்லி கைது செய்யப்பட்டார். ஏறத்தாழ இந்த டெல்லி மதுபான கொள்கை வகுத்த அந்த வழக்கு பாத்தீங்கன்னா அதில் கொள்கை வகுத்ததில் முறைகேடு இருக்கிறது என்று சொல்லப்பட்ட வழக்கு கிட்டத்தட்ட 1.5 ஆண்டு காலமாக நீட்டித்துக் கொண்டு வரப்பட்ட ஒரு வழக்கு. ஆம் ஆத்மியை சேர்ந்த டெல்லியினுடைய முன்னாள் துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா, அந்த கட்சியை சேர்ந்த மாநிலங்களவை உறுப்பினர் சஞ்சய் சிங் போன்ற பலர் வந்து ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்தார். அதே போல வந்து இந்த டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களாக கூறி தெலுங்கானாவினுடைய முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் அவருடைய மகள் கவிதா அவர்களும் கைது செய்யப்பட்டார். இறுதியாகத்தான் kejrival அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டார். இதற்கிடையில் பலமுறை கெஜ்ரிவாலுக்கு வந்து அழைப்பாணைகள் அனுப்பப்பட்டன. அந்த அழைப்பாணைகளை ஒவ்வொரு முறையும் ஒரு நீதிமன்றத்தை எதிர்கொண்டு அந்த அழைப்பாணைகளை ரத்து செய்திருந்தார். இறுதியாக வந்து அந்த அழைப்பாணையை ரத்து செய்ய முடியாது என்று சொல்லி உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகுதான் அதை பயன்படுத்தி கொண்டு அமலாக்கத்துறை வந்து அவரை கைது செய்தது. அப்போ தொடர்ச்சியா என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய கைது வந்து சட்டவிரோதம் என்று அவர் ஒரு வழக்கை தொடர்கிறார். அது டெல்லி உயர் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வருகிறது. அந்த வழக்கின் நிறைவில் வந்து அவருடைய கைது வந்து செல்லும் என்று சொல்லி தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. அப்ப அதை எதிர்த்து ஒரு மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்திலே தாக்கல் செய்கிறார். அவருடைய கைதை வந்து சட்டவிரோதம் என்று அறிவித்து அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று வழக்கு தொடுக்கப்படுகிறது. அந்த வழக்கின் ஊடாகத்தான் வந்து மே 3ஆம் தேதி தான் வந்து நீதியரசர்கள் தான் இந்த இடைக்கால பிணைங்கிற வார்த்தையை வந்து அவர்கள் பயன்படுத்துகிறார். இவர்கள் வந்து இடைக்கால பிணையை பற்றி சொன்ன உடனே அவங்க நீதியரசர்கள் வந்து இடைக்கால பிணையை கோருகிறீர்களே, உங்களுக்கு இடைக்கால பிணை கொடுத்தால் என்ன செய்வீர்கள், நீங்கள் போய் முதலமைச்சராக உங்களுடைய அலுவல்களை தொடர்வீர்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எழுப்பப்பட்ட போது அது தொடர்பாக நீங்கள் என்ன உறுதிமொழியை தர விரும்புகிறீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. அது வந்து நீதியரசர்கள் சஞ்சீவ் கண்ணா, தீபாங்கர் தத்தா ஆகிய இருவர் அடங்கிய அமர்வின் முன்பாகத்தான் இந்த விசாரணை நடைபெற்றது. அப்ப அவர்கள் இப்படி ஒரு கேள்வியை எழுப்பும் போது அரவிந்த் கெஜ்ரிவாலின் சார்பாக வாதிட்ட வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் தான், அந்த அதிகாரத்தை இவர் விட்டுக் கொடுக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட அந்த டெல்லி மதுபான கொள்கை சம்பந்தமாக எந்த முடிவையும் வந்து அவர் எடுக்க மாட்டார் அப்படிங்கிற உறுதியை வந்து அவர்கள் கொடுத்தார்கள். இருந்தாலும் கூட நீதிபதி வந்து என்ன சொன்னாங்கன்னா, இல்ல அவர் முதல்வராகவே செயல்பட முடியுமா என்பதை வந்து நாங்கள் யோசித்து விட்டு சொல்லுகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இது தொடர்பாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று அவர்கள் அமலாக்கத்துறை வழக்கறிஞர்களை நோக்கி கேள்வி எழுப்பிய போது அமலாக்கத்துறை வந்து அன்றைய தினம் வந்து உதவி சொலிசிட்டர் ஜெனரல் அவர் தான் SP Raju தான் வாதத்திலே வாதிட்டார். அவர் வந்து இதை கடுமையாக எதிர்த்தார். அதன் பிறகு வந்து சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தாவும் விசாரணையில் பங்கேற்று அவரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இப்படியாகிற சூழலில் வந்து நேற்றைய தினம் வந்து இன்றைக்கு அதை விசாரிப்பதாக அவர்கள் அறிவித்த வழக்கு மே 3ஆம் தேதிக்கு பிறகு மே 7ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. மே 7ஆம் தேதி வந்து அமலாக்கத்துறை வந்து இதை எதிர்த்து வாதிட்டது. அதைத் தொடர்ந்து வந்து நாங்க 10ஆம் தேதி இதில் கருத்து தீர்ப்பு சொல்கிறோம் என்று சொல்லி நீதியரசர்கள் அதை விட்டுவிட்டார்கள். இன்றைய இருக்கிற நேரத்தில் நேற்று வந்து ஒரு கூடுதலாக ஒரு மனுவை வந்து அமலாக்கத்துறை தாக்கல் செய்திருந்தது. என்ன அப்படின்னா, இவர்கள் என்ன கேள்வி எழுப்பப்பட்டதுன்னா, இவர் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர், இப்போ வந்து ஒரு ஜனநாயக ரீதியாக அவர் வந்து கடமையாற்றணும், இது வந்து தேர்தல், அதனால வந்து அவர் பரப்புரைகளில் எல்லாம் பங்கேற்க வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த இடைக்கால பிணையை வந்து அவர்கள் கோரியிருந்தார்கள். அப்ப அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக அமலாக்கத்துறை என்ன சொன்னது அப்படின்னா, இப்ப நீங்க நாடெங்கிலும் வந்து ஏதாவது ஒரு பக்கம் தேர்தல் நடந்துகிட்டே தான் இருக்கும், அதை காரணம் காட்டி ஒரு அரசியல் தலைவர் வந்து பிணை கேட்க முடியாது, இதற்கு முன்பாக யாருக்குமே வந்து பரப்புரைக்காக செல்கிறேன் என்று சொல்லி பிணை வந்து தரப்படவில்லை, அவர்கள் வந்து தேர்தலில் போட்டியிட்ட போதும் கூட அவர்கள் சிறையிலே தான் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எதிர்ப்புகளை வந்து அமலாக்கத்துறை தெரிவித்திருந்தது இந்த புதிய மனுவிலே. இருந்தாலும் கூட இன்றைக்கு உத்தரவிட்ட அந்த நீதியரசர்கள் சஞ்சீவ் கண்ணா, தீபாங்கர் தத்தா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவருக்கு வந்து ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் அவருக்கு வந்து இடைக்கால பிணை வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து அவர் பரப்புரைகளில் மட்டும்தான் ஈடுபடணும், முதல்வராக இவர் எந்த செயல்பாடும் அவர் செய்ய முடியாது அப்படிங்கிறத ஒரு நிபந்தனையாக குறிப்பிட்டிருக்கிறார். அவர் வந்து டெல்லியினுடைய முதல்வராக அவர் அரசு பணிகளில் ஈடுபட முடியாது, ஆனால் அதே நேரத்தில் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவராக அவர் வந்து பரப்புரைக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரியான உத்தரவை வந்து இன்றைக்கு பிறப்பித்திருக்கிறார்கள். இதை தொடர்ந்து அரவிந்த் kejrival வந்து விடுதலை செய்யப்படுவதற்கான சூழல் உருவாக்கியிருக்கிறார்.
அரவிந்த் kejrival ஐயா அவர்களுக்கு இது முதல் கட்ட வெற்றி என்று நாம் கருதலாமா?
கண்டிப்பாக. ஏன்னா இப்ப நீங்க கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலே இதே போன்ற ஒரு சூழல் இருந்தது. அதாவது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் எல்லாம் வந்துருச்சு. கடந்த டிசம்பர் மாதம் வந்து நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது ஒரு பழைய வழக்கின் காரணமாக அவர் பொறுப்பை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழல் வந்தது. ஆனாலும் கூட அந்த வழக்கில் வந்து தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்குடைய தண்டனையும் தீர்ப்பும் நிறுத்தி வைக்கப்பட்டு மீண்டும் பொன்முடி அவர்கள் வந்து பதவிக்கு வரலாம் என்கிற சூழல் வந்த போது அன்றைக்கு ஆளுநர் வந்து அதை தாமதித்துக் கொண்டே வந்தார். அப்ப மீண்டும் நாம வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து உச்சநீதிமன்றத்தை நாடி அரசு வந்து அவருக்கு உடனடியாக பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஆளுநருக்கே வந்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. கடும் அதிருப்தியை தெரிவித்தது ஆளுநர் மீது. தெரிவித்து செய்யும் பொழுது அப்போ முதல்வர் வந்து தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்குவதற்கு முன்பாக அன்றைய தினம் என்றைக்கு வந்து அவர் பிரச்சாரத்தை திருச்சியில தொடங்கணுமோ அன்றைய தினம் மதியம் தான் வந்து அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு வந்து பதவி பிரமாணத்தை ஆளுநர் மாளிகையிலே செய்து வைக்கப்பட்டது. ஆக அப்போ வந்து திமுக என்னன்னா ஒரு புதிய பலத்தோடு தேர்தல் களத்தை சந்தித்தது. ஏன்னா ஒரு அமைச்சர்கள் இருந்த ஒரு அமைச்சர் குற்ற வழக்கின் காரணமாக தண்டனை பெற்று அமைச்சர் பதவி இழந்துட்டார் அப்படிங்கிறத யாரும் பேச முடியாது. ஏன்னா அதில் வந்து தன்னை நிரூபித்து அதற்கு தடை பெற்று அவர் மீண்டும் அமைச்சர்களுக்குள்ள வந்துவிட்ட ஒரு சூழல் வந்து திமுகவுக்கு ஆதரவாக ஒரு பெரிய ஆதரவாலை இது உண்டாக்கியது. அதே போல ஒரு சூழல் தான் அரவிந்த் kejrival வந்து சிறைக்கு போயிட்டாரு, ஆம் ஆத்மி கட்சி வந்து கலகலத்து போய்விட்டது. ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப இங்கெல்லாம் வந்து கட்டமைப்புகள் இருக்கு. நம்ம திராவிட இயக்கங்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா ஒரு தலைவரை முன்னிறுத்தி அவர் பின்னால் நாம் நின்றாலும் கூட இங்கே வழி நடத்துவது வந்து சித்தாந்தம் தான். அப்ப அந்த சித்தாந்தத்தின் பின்னால், அந்த கொள்கையின் பின்னால் வந்து எப்போதும் கூட வந்து தொண்டர்கள் வந்து செயல்படுவார். ஆனா வந்து வட இந்தியாவில் வந்து அப்படி அல்ல, ஒரு தலைவரை சுற்றித்தான் அந்த ஒரு இயக்கம் என்பது வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அரவிந்த் kejrival இல்லாமல் அவர்கள் தேர்தலை சந்திப்பது வந்து ஒரு மாண்புயற்ற ஒரு கப்பலை போன்ற ஒரு இதா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது. அப்ப இப்போது அரவிந்த் kejrival அவர்களுடைய வருகை என்பது வந்து அங்கே அந்த கட்சிக்கு ஒரு கூடுதல் பலத்தை தரும். மே 25ஆம் தேதி வந்து அங்கே 7 தொகுதிகளுக்கும் வந்து தேர்தல் டெல்லிக்கு நடக்கும். அப்போ வந்து அதையெல்லாம் கருத்தில் கொண்டு அந்த நேரத்தில் இப்போ kejrival வந்து வருகிறார், அவர் பரப்புரையில் ஈடுபடுகிறார் எனும் போது வந்து கண்டிப்பாக அது மக்கள் மத்தியில் இன்னும் கொஞ்சம் எதிரொலிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆம் ஆத்மிக்கு மட்டுமல்ல, இந்தியா கூட்டணிக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை வந்து அந்த பகுதிகளில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக வந்து பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, அதே போல குஜராத் போன்ற மாநிலங்களில் எல்லாம் ஆம் ஆத்மி ஓரளவுக்கு காலூன்றி இருக்கிறது. அந்த மாநிலங்களில் வந்து கண்டிப்பாக வந்து அது ஆம் ஆத்மிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை தரும்.
இந்த தீர்ப்பு பாஜகவுக்கு ஒரு இந்த வரக்கூடிய தேர்தலில் பின்னடைவை தருமா?
கண்டிப்பாக. ஏன்னா இப்ப நீங்க இப்படி ஒரு வழக்குல வந்து ஒருவரை கைது செய்திருக்கிறீர்கள், அந்த கைது வந்து இவர் வந்து முற்றிலுமாக அரவிந்த் kejrival ஐ முடக்குவதற்காகத்தான் இந்த கைது இந்த நேரத்திலே நடந்தது. ஏன்னா இப்ப நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கலாம், ஒன்றரை ஆண்டுகளாக இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு புதிதாக வரக்கூடிய ஒரு வழக்கு அல்ல. இப்ப இன்றைக்கு தான் வருது. இப்ப இந்த வழக்கில் உடனடியாக அவர் வந்து கைது, பொதுவாக நம்ம பொறுத்தளவு நீங்க சட்ட ரீதியாக பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் தேவை என்கிற பட்சத்தில் தான் அவர்களை கைது செய்யும். மற்ற நேரங்களில் கைதுக்கு உட்படுத்தாமலே கூட அவரை விசாரணைக்கு உட்படுத்தலாம். கைது செய்துதான் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்கிற அவசியம் அல்ல. ஏன்னா அவர் வந்து இப்ப நீங்க ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கிறார், ஒரு மற்றவரை போல வந்து அவர் தப்பித்து செல்வதற்கோ போன்ற இது போன்ற வாய்ப்புகளுக்கோ வந்து இடம் இல்லை. அப்படிங்கும் போது அவரை வந்து கைது செய்யாமலே கூட அழைத்து விசாரணை செய்திருக்கலாம். ஆனால் அவரை கைது செய்வது என்பது வந்து பாத்தீங்கன்னா அங்கு வந்து ஆம் ஆத்மி வந்து ஒரு தேர்தல் களத்தில் வந்து ஒரு நிலைவுகளை செய்துவிட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்தியா கூட்டணிக்கு வந்து மற்ற கட்சிகள் போவதற்கு வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும். ஏன்னா இந்தியா கூட்டணியில் மற்ற கட்சிகள் எல்லாருமே ஒன்றாக இருந்தாலும் கூட அந்த எல்லா அந்த கட்சிகளுக்குள்ளான தொகுதி பங்கீடு முடிவடைகிற ஒரு நிலையில தான் kejrival கைது செய்யப்பட்டார். அப்போ மற்ற கட்சிகள் இதை புரிந்து கொண்டு விலகிடுவாங்க, இல்ல நம்ம மீதும் இது போன்ற வழக்கெல்லாம் வந்துடும் என்றெல்லாம் நினைத்துதான் பாஜக இதை செய்தது. ஆனால் இன்றைக்கு பாஜகவுடைய அந்த சூழ்ச்சியை அறுத்தறிந்து இன்றைக்கு kejrival வெளியே வருகிறார் என்பது வந்து கண்டிப்பாக வந்து பாஜகவுக்கு பின்னடைவு.
இப்ப இதே போன்ற இன்னொரு வழக்குல நம்ம ஜார்க்கண்டுடைய மேனாள் முதலமைச்சர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். அவருடைய வழக்குக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? அவருக்கு பிணை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது இதுல மிக வேடிக்கைக்குரிய செய்தி என்ன அப்படின்னா, இதே நாளில் வந்து இதே அமர்வின் கீழ் வந்து ஹேமந்த் சோரன் கோரிய அதே இடைக்கால பிணை வழக்கு வருது. ஆனால் இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அந்த இடைக்கால பிணை கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் வந்து ஹேமந்த் சோரனுக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா வந்து இப்போ அது இரண்டு விதமா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வழக்கு அவர் தன்னுடைய கைதை சட்டவிரோதம் என்று சொன்ன வழக்கும் இந்த வழக்கும் சேர்ந்து ஒரே ஊராக விசாரணைக்கு வந்தது. ஆனா இவருக்கு வந்து மே 13ஆம் தேதி அவர் வழக்கு வந்து தன்னை கைது செய்தது சட்டவிரோதம் என்று அவர் தொடர்ந்து வழக்கினுடைய விசாரணை வந்து மே 13ஆம் தேதி வருது. ஆனா அதற்கு முன்பாக வந்து இப்படி ஒரு இடைக்கால பிணையும் கோரி ஒரு வழக்கை அவர் தாக்கல் செய்திருப்பதனால இன்றைக்கு வந்து அந்த வழக்கை விசாரித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து இன்றைக்கு முடித்து வைத்திருக்கிறார். இதில் வந்து நாம பொதுவாக பார்த்தால் சரி ஓகே அந்த வழக்கில் வந்து இது தொடர்ந்து விசாரிக்கப்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அதே நேரத்தில் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, நம்ம எல்லா மக்கள்கிட்ட என்ன சொல்றோம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்றோம். இப்ப அரவிந்த் kejrival அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதே வாய்ப்பு, கொடுக்கப்பட்ட அதே நீதி ஹேமந்த் சோரனுக்கும் அளிக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் சரியானது. அப்ப இந்த இடத்தில் எதற்காக இவர்கள் இருவருக்கும் இப்படி ஒரு வேறுபாடு? அப்போ ஏற்கனவே இவர்கள் மீண்டும் மீண்டும் பேசுகிற அந்த வர்ணம் தான் காரணமா அப்படிங்கிற ஒரு நிலையிலே நம்ம கெஜ்ரிவாலுடைய கைது இது விடுதலையை நாம் வரவேற்கிறோம் என்று சொன்னாலும் கூட, ஆனால் அது அதே உரிமை ஹேமந்த் சோரனுக்கு மறுக்கப்படும் பொழுது அதையும் நாம் கேள்வி எழுப்ப வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறோம். அப்போ நம்ம ஏன்னா நாம வந்து மற்றவர்களை போல அல்ல, நாம் அனைத்தையும் நாம் ஈரோட்டு கண்ணாடியிலே பார்ப்போம். அப்ப நாம வந்து இதை இதற்குள்ள இருக்கக்கூடிய அந்த நூலிலே வேறுபாடு என்ன அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. கெஜ்ரிவாலுக்கு கிடைப்பது ஏன் ஹேமந்த் சோரனுக்கு கிடைக்கல, அந்த இருவருக்குமான அந்த நூலிலே வேறுபாடு என்ன அப்படிங்கிறத நாம் ஈரோட்டு கண் கொண்டு பார்ப்பதால் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. கண்டிப்பாக அது வந்து தவறுதான். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் செந்தில் பாலாஜி அவர்கள் ஏறத்தாழ இதே போன்ற வழக்குகள் தான். இந்த வழக்குகளுக்கு பின்புலங்கள் மாறி இருந்தாலும் கூட ஒரு முறைகேடான பண பரிமாற்றம் இல்ல அரசு துறையில் சில முறைகேடுகள், அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டம் PMLA கீழ் தான் இவர்கள் அத்தனை பேருமே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது ஹேமந்த் சோரனாக இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களாக இருக்கட்டும். ஆனால் இன்றைக்கு வந்து ஏறத்தாழ ஒரு மாதம் ஒரு ஆண்டு நிறைவடைகிறது. அடுத்த மாதம் வந்துச்சுன்னா அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் வந்து ஒரு மாதம் நிறைவடையுது. கடந்த வாரம் அவருடைய பிணை மனு விசாரணைக்கு வருது. அங்கே போய் அமலாக்கத்துறை வந்து காலத்தை நீட்டிக்கிறது, தள்ளி வைங்கன்னு சொல்லி அடுத்த வாரத்துக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது விசாரணை. அப்போ அதே போன்று அவருடைய பிணை மனுவை எல்லாம் பரிசீலனை கொண்டு உட்படுத்தும் போது என்ன சொன்னாங்கன்னா, இவர் வந்து அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறார், இவர் வந்து அதிகாரத்தை வெளியே வந்தார்னா அதிகாரத்தை பயன்படுத்தி இது பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இன்றைக்கு அரவிந்த் kejrival முதல்வராகத்தான் இருக்கிறார். ஆனா ஒரு முதல்வராக இருந்தும் கூட அப்ப அவர் வந்து சாட்சிகளை கலைக்க மாட்டாரா? முதல்வர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்த மாட்டாரா? அப்போ தங்களுக்கு ஒரு வசதி இல்ல தங்களுக்கு வேண்டாம்னு வரும்பொழுது அதற்கு வேறு விதமாக பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ நீங்க சட்டத்தின் அடிப்படையில் பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் அது எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பார்வை தான் இருக்கணும். ஆனால் அதை விடுத்து kejrivaluக்கு ஒரு நியாயம், ஹேமந்த் சோரனுக்கு ஒரு நியாயம், செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒரு நியாயம் என்பது வந்து நம்ம ஒரு சட்ட ரீதியாக பார்க்கும்பொழுது அது சரியாக இருக்காது அப்படிங்கிறது தான்.
ஆம் ஆத்மி கட்சியினுடைய துணை முதலமைச்சரும் சிறையில் தானே இருக்கிறாரு, அவருக்கு இன்னும் பிணை கிடைக்கல. இல்ல,
மணிஷ் சிசோடியா அவர்களுக்கு இன்னும் பிணை கிடைக்கல. அவர் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். அவர் வந்து துணை முதல்வர் கிடையாது. இப்போ செந்தில் பாலாஜி அவர்களை போல அவர் முன்னாள் துணை முதல்வர் மணிஷ் சிசோடியா. அவர் இடையில் மருத்துவ விடுப்பு மட்டும் வந்தார். அதாவது பரோல் சொல்லுவாங்க இல்லையா, அதை மட்டும் அவருக்கு விடுப்பு மட்டும் கொடுக்கப்பட்டது. அவர் மனைவி வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் மனைவியை பார்ப்பதற்காக அவருக்கு சிறையிலிருந்து விடுப்பு கொடுக்கப்பட்ட அவர் வந்து தன் மனைவியை பார்க்க சொன்னார். மற்றபடி மணிஷ் சிசோடியாவுக்கு இன்னும் பிணை கிடைக்கல. செந்தில் பாலாஜி அவர்களை போல ஒரு தொடர்ச்சியாகத்தான் சிறையில் இருக்கிறார். இது எல்லாம் என்ன காட்டுதுன்னா, இது வந்து மாநில கட்சிகளை எல்லாம் அவர்களுடைய குரல்களை நெரிக்க வேண்டும். அதாவது மணிஷ் சிசோடியாவை தொடர்ச்சியாக வைத்திருப்பது என்னன்னா, அவர் வந்து அரவிந்த் kejrival ஐ பத்தி ஏதாவது சொல்லணும், அரவிந்த் kejrivalஐ இது வந்து குற்றவாளியாக்குவதன் மூலமாக ஆம் ஆத்மியை முடக்கி விட வேண்டும். அதே போலதான் செந்தில் பாலாஜி அவர்கள் விடுவிக்கப்பட்டதன் காரணம் என்ன? அப்ப செந்தில் பாலாஜியின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையை பற்றியோ முதல்வரை பற்றியோ ஏதாவது ஒரு எதிர்மறையான செய்திகளை பெறணும், அதே மூலமாக அவர்களை மீது வழக்கு பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதான். நம்மிடம் வந்து மடியில் கனமில்லை வழியில் பயம் இல்லைங்கிறதுனால நம்ம துணிவோடு நம்முடைய முதல்வர் வந்து பாஜக எதிர்கொண்டிருக்கிறார். அதே போல இவங்களாலையும் வந்து செந்தில் பாலாஜி அவர்களை கைது செய்யப்பட்டும் கூட இந்த 2 ஆண்டுகள், அதாவது அவர் இப்போ ஒரு ஆண்டா சிறையில் இருக்காரு, 2 ஆண்டு 2021 இருந்து 23 வரை அவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அவர் மீது எந்த புகாரும் கண்டுபிடிக்க முடியல. அதனாலதான் அவர் வந்து கடந்த 2011 காலகட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதாவுடைய அமைச்சரவையில் இருக்கும் போக்குவரத்து அமைச்சராக இருக்கும்போது அவர் செய்த முறைகேடு என்று சொல்லித்தான் அந்த வழக்கு போடப்பட்டிருக்கே தவிர அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலத்தில் நடந்ததல்ல. அதே மாதிரி ஒரு மணிஷ் சிசோடியாவோ இல்லை செந்தில் பாலாஜியோ போன்றவர்களையோ அவர்கள் குறிவைப்பது என்பது அவர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக இந்த மாநில கட்சிகளை வந்து தங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை முடக்கிவிட வேண்டும். இதன் மூலமாக அவர்கள் அடிக்கடி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒற்றை ஆட்சியை வந்து உருவாக்கணும் இந்தியால அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் இன்றைக்கு பாஜக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதில் வந்து ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை தருவதற்கு மக்கள் தயாராக.
இப்போ kejrivalுடைய மனைவி டெல்லியில் நல்ல அளவுக்கு பிரச்சாரம், தீவிர பிரச்சாரம் செய்கிறாங்க. அதுக்கு மக்களுடைய ஆதரவும் இருக்குது. இப்போ இவருக்கும் வந்து இந்த பிணை கிடைச்சதுனால இப்போ அவரும் வந்து பரப்புரை செய்ய ஆரம்பிச்சிருவார். இது ஒட்டுமொத்தமாக மேலும் மக்கள்கிட்ட ஒரு டெல்லியில் மக்கள்கிட்ட ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி டெல்லியில் இருக்கக்கூடிய 7 நாடாளுமன்ற தொகுதிகளையும் காங்கிரஸ் கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கும் என்று நாம் கருதலாமா?
கண்டிப்பாக. இது வந்து கம்ப்ளீட்டாவே நீங்க kejrival கைதுக்கு பிறகே பாத்தீங்கன்னா பஞ்சாப் டெல்லியில எல்லாம் வந்து இவங்க கம்ப்ளீட்டா ஒரு ஸ்வீப் பண்ணுவாங்க, இந்தியா கூட்டணி ஒரு ஒட்டுமொத்தமாக கைப்பற்றும் இடங்களை அப்படிங்கிறது தான் ஒரு நிலையாக இருந்தது. அதில் இப்போ kejrivalுடைய வருகை என்பது வந்து இவர்களுக்கு கூடுதல் ஒரு பலத்தை கொடுத்திருக்கிறது. ஏன்னா அவரே பேசுவார், சிறையில் நடந்தது என்ன, தான் எப்படியெல்லாம் பிரிவிக்கப்பட்டோம் என்பதையெல்லாம் வந்து அவர் மக்களிடம் எடுத்து சொல்லும் போது இன்னும் மக்களிடம் வந்து எடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ இது வரைக்கும் kejrival அவருடைய பிணையை பொறுத்த வரைக்கும் உள்ள செய்திகளை, சட்டபூர்வமாக உள்ள நிறைய செய்திகளை பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.